ஆண்டவர் வையகத்தை கண்ணோக்கினார். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். ஆண்டவர் வையகத்தை கண்ணோக்கினார். ஆண்டவர் மண்ணுலகை கண்ணோக்கி பார்க்கிறார். ஆண்டவர் வையகத்தில் மண்ணுலகில் யாரை கண்ணோக்கி பார்க்கிறார்? ஒட்டுமொத்தமாக உலகத்தை பார்க்கிறார். ஒரு பக்கம் மனுஷன் பாவம் செஞ்சிட்டு இருக்கான், ஒரு சில மனிதர்கள் புனிதமாக இருக்கிறார்கள், ஒரு சில மனிதர்கள் அனலும் குளிருமா இருக்கிறார்கள். இதெல்லாம் ஒட்டுமொத்தமாக பார்க்கிறார். இருந்தாலும் இங்கே நமக்கு கொடுக்கப்படுற தியானம் என்னவென்று சொன்னால், ஆண்டவர் வையகத்தை கண்ணோக்கினார். ஆண்டவர் வையகத்தில் இருக்கிற யாரை கண்ணோக்கினார்? ஏசாயா அறுபத்தி ஆறு இரண்டில் வாசிக்கிறோம். ஏசாயா அறுபத்தி ஆறு இரண்டில் வாசிக்கிறோம். அங்கே கடவுள் யாரை கண்ணோக்கினார்? எளியவரை கண்ணோக்கினார், மனம் வருந்துவோரை கண்ணோக்கினார், அவர் வார்த்தைக்கு பயந்தவரை கண்ணோக்கிறார் என்று வாசிக்கிறோம். கடவுளுக்கு பயந்து வாழக்கூடிய பிள்ளைகளை தேவன் கண்ணோக்கி பார்க்கிறார். அவர் வார்த்தைக்கு அஞ்சி நடுங்குகிற பிள்ளைகளை கடவுள் கண்ணோக்கி பார்க்கிறார். தான் செய்த பாவங்களுக்காக மனம் வருந்தக்கூடிய பிள்ளைகளை கடவுள் கண்ணோக்கி பார்க்கிறார். தெய்வ பயம் உள்ளவர்களை கடவுள் கண்ணோக்கி பார்க்கிறார். எளியவர்களை, ஏழைகளை, எளிய மனம் கொண்டவர்களை கடவுள், மனத்தாழ்ச்சியோடு வாழக்கூடிய பிள்ளைகளை கடவுள் கண்ணோக்கி பார்க்கிறார். இத்தகைய சுவாபம் நமக்குள் இருக்கின்ற பொழுது நம்மையும் கடவுள் கண்ணோக்குவார் என்று சொல்லப்படுகிறது. ஏசாயா அறுபத்தி ஆறு இரண்டின் படி இவற்றையெல்லாம் நாம் செய்தால் கடவுள் நம்மை கண்ணோக்கார். கடவுள் நம்மை கண்ணோக்கினால் நிறைவானது நமது வாழ்க்கை வரும், குறைவெல்லாம் மறைந்து போகும். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.